இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காவலர் பணியை பெற்றுத் தருவதாக கூறி காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் லஞ்சம் பெற்றதாக சமூக வலைதளத்தில் வீடியோ வைரலாக பரவி வருகிறது. புதுவை என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி அரசில் முதலமைச்சராக ரங்கசாமி பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்றவுடன் காவல்துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார். அதன்படி கடந்த ஆண்டு முதல் கட்டமாக 396 காவலர் பணியிடங்களும் அடுத்த கட்டமாக 253 காவலர் பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளது. இதேபோல் ஊர்காவல் படை வீரர்கள் 500 பேரை தேர்வு செய்வதற்கு உடல் தகுதி தேர்வு பிப்ரவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் நடைபெறவுள்ளது. இதேபோல் 200 கடலோர காவல்படை காவல்துறையினர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணியிடங்கள் அனைத்தும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடைபெற்று வருகிறது என்று முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கூறி வருகின்றனர். இதற்கிடையே தற்போது காவலர் பணியினை பெற காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் லட்சக்கணக்கில் லஞ்சம் பெற்றதாகவும், ஆனால் அவர் குறிப்பிட்டது போல் தனக்கு வேண்டியவர்களுக்கு காவலர் பணியினை பெற்றுத்தரவில்லை என காவல்துறை உதவி ஆய்வாளர் ஒருவர் புலம்பும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. எனவே இதன் அடிப்படையில் துறை ரீதியான விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளர்கள், துணை ஆய்வாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக அமைப்பினரும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
செய்யுமா வேணாம்னு சொல்லமா.
இல்லை இல்லை சார், ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறாங்க. ஒரு தாலி சரடை,
கம்முனு இருமா. அம்மா அம்மா அம்மா.
ஒரு தாலி சரடை விற்று கொடுத்து அவங்களுடைய
என்ன?
சரி சரி.
ஆதங்கம் அது.
நாங்க எதுவுமே இது பண்ணவே இல்லை. நாங்க லோன் போடுறோம், எங்க போய் சொல்றது உங்களுக்கு?
இல்லை, என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் நான் பார்த்து தான்
அவரு
அதான்ப்பா நல்ல
பேசிக்கிறேன்
அவன் இங்க பாருங்க, அவன்
மனுஷாளுகிட்ட பொழைக்க தெரியலப்பா.
அந்த மாதிரி.
செஞ்ச ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு விஷயந்தாங்க ஐயா.
நல்ல மனுஷாளுகிட்ட பொழைக்க தெரியல அவனுக்கு.
ஆனால் நான் யாருமே இந்த மாதிரி தவறான வழியில் போகணுன்ற அளவுக்கு நான் செய்ய வேலையே எனக்கு வச்சுக்க மாட்டேன். முத நீங்கள்
அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு பணம் வாங்கும் போதெல்லாம் ஒரு ஒரு ஆளு பேர் சொல்லிடுறாரு. அது நமக்கு நம்பிக்கை ஆயிடுது. ஜீப்பு கையில இருக்குது, அதை விட என்ன நம்பிக்கை?
அந்த இன்ஸ்பெக்டர் தாங்க உங்கள் லிமிட்டில் ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்தார் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த
அவர் தான் முக்காவாசி கசை எங்க பாவத்தை இங்க வந்து என் வீட்டுல தண்ணியை தாண்டி எங்க பாவத்தை கொட்டிக்கின்னு உயிர் மட்டும்தான் சார் இருக்குது எங்களுக்கு.
அவர் பண்ண இதில் வந்து அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறான் போது எனக்கு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல.
நாடி கூட இல்லைங்க பாருங்க. என் உடம்பே எனக்கே வந்து என்ன சொல்றது.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.